Friends, welcome to Nitheesh world. எல்லாருக்கும் குட் மார்னிங். குட் மார்னிங் சொல்லு.
Good
morning. இன்னைக்கு என்னது? இன்னைக்கு நம்ம நிதிஷ் ரிசல்ட், 10th result. எல்லா பிள்ளைங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நிதிஷ் ஃபேமிலி சார்பாக எல்லா பிள்ளைங்களும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி ரிசல்ட் வரணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். யாரும் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. நேற்று வீடியோ போட்ட மாதிரி யாரும் எதுக்காகவும் கம்பேர் பண்ணி குழந்தைங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்காதீங்க பேரண்ட்ஸ். ஏன்னா குழந்தைங்களோட வாழ்க்கைங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. இன்னைக்கு நாங்கள் நிதிஷ் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கு. இந்த ஒரு நிலைமையில என்னோட குழந்தை வந்து பாருங்க 9:10க்காம், அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா, மனப்பூர்வமாக சொல்றோம்னா எப்படின்னா, ஆழ்ந்த மனசுலேருந்து அவள் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த கஷ்டமும் எங்களுக்கு அவளால் இருந்ததில்லை. இது எப்படின்னா அவ்வளோ ஒரு பூரிப்பு, சந்தோஷம், அப்படி ஒரு மனநிலையை எங்களுக்கு கொடுத்துருக்கு. இன்னைக்கு எந்த விதத்துலையும் அவளால் எங்களுக்கு கஷ்டமே கிடையாது. இந்த நிலைக்கு அவள் வந்திருக்கானா எல்லாரோடைய சப்போர்ட்டும். ஏன்னா என்கரேஜ் பண்ணுறது வந்து ஃபர்ஸ்ட் வீட்டில் தான் இருக்கணும். என்னுடைய பையன் அதுக்குள்ளே ஃபோன் பண்ணியாச்சு, என்னமாச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அவங்க அப்பா, தங்கச்சி, இப்படி ஒரு ஃபேமிலியே இருந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டுக்கு வந்து என்கரேஜ் பண்ணும்போது தான், சப்போர்ட் பண்ணும்போது தான் வந்து நம்ம அச்சீவ் பண்ண முடியும் நம்மளுடைய இதை. ஹாப்பியாக இருக்கேன். அவளுக்கு இதை பற்றி என்ன ஏதுன்னு தெரியாட்டாலும் அவ நாங்கள் சந்தோஷப்படுறதை பார்த்து அவள் சந்தோஷப்பட்டுக்கிறா. அதுதான் வந்து நமக்கு தேவை. நம்ம எப்பயும் எனர்ஜியாக இருந்தால் தான் நம்ம குழந்தைங்க வந்து சந்தோஷமா இருப்பாங்க. கஷ்ட நஷ்டங்கள் வரதான் செய்யும், அதுக்காக சோர்ந்து போயிடக்கூடாது. 9:10க்குங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இருக்கு இல்லை. ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் ஏறி ஏறி இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். நாங்கள் 8th படிக்கும்போது கூட இவளை வந்து அதோட விட்டுடலாமான்னு கூட நினச்சோம். அதுக்கப்புறம் வந்து சரி 9th படிக்கட்டும், அப்புறம் 10th அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வந்தோம். 9th கூட 2 வருஷம் படிக்க வைக்கலாம்னு நினச்சோம். அப்புறம் அவங்க டீச்சர்ஸ்க்கு தான் நான் நன்றியை சொல்லணும். இல்லை இந்த பேட்சில் இருக்கிற பிள்ளைங்க அவளை என்கரேஜ் பண்ணி கொண்டு போவாங்க, அதனால நீங்கள் அப்படியே கொண்டு போயிடுங்க, கண்டினியூவாக கொண்டு போயிடுங்கன்னு சொல்லி 10த்துக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தோம். அப்போது அந்த பிள்ளைங்களோட ஒரு சப்போர்ட் தான், டீச்சர்ஸ் அதை விட ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் அவளுடைய வெற்றிக்கு இன்னைக்கு காரணமாக இருக்க போகுது. இந்த எல்லாருக்குமே வாழ்க்கையில் இந்த 10th அப்படிங்கிறது வந்து ஒரு அளவில்லாத சந்தோஷத்தை கொடுக்கும் பேரண்ட்ஸுக்கு. அந்த பிள்ளைங்களும் இன்னைக்கு வாழ்க்கையில அப்படியே ஒரு ஏதோ சாதிச்சுட்ட திறமைய நம்ம வெளிப்படுத்தணும், அதுக்குள்ள ரிசல்ட் கிடைக்க போகுதுன்னு பூரிப்பா காத்திருப்பாங்க. அப்படி ஒரு சந்தோஷமான நிலையில நாங்களும் இருக்கோம்ல, ஹாப்பியா இருக்கோமே. அப்பாவுக்கு ஃபோன் பண்ணணும், அப்பா வேற பிஸியா இருக்காரு. ஏன்டி? நான் அதுக்குதான் இவ்வளவு சின்ன பேசுறதே கிடையாது. எமோஷன் ஆயிடும். அப்ப எல்லாமே தெரிய ஆரம்பிச்சதுனால அம்மா நம்மளை பத்தி ஏதோ சொல்றாங்க அப்படின்ட்டு அவளுக்கு தெரியுது. ஒண்ணும் இல்லடா தங்கமே, என் வைரமே, சரி சரி ஓகே, நீ போய் உட்காந்துக்கு போ.
பயமா இருக்கு. நான் வாங்கடா.
அதனால இந்த ஒரு மூமெண்ட்ஸ் வந்து அவ இன்னும் எமோஷனலா இருக்கா, நான் ஹாப்பியா தான் இருக்கேன்.
உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. அவ கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தா கூட எங்களால தாங்கிக்கவே முடியாது. இன்னும் அவங்க அப்பா கடையில இருக்கிறதுனால இன்னும் வரல. அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். வாழ்க்கையில ஒரு அப்பாவுடைய சப்போர்ட்டோட எல்லா குழந்தைங்களும் இருக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து அந்த குழந்தைங்களை சாதிக்க முடியும். இப்ப நார்மலா இருக்கிற குழந்தைங்களுக்கே அப்பாவோட சப்போர்ட் தேவை. முழுக்க முழுக்க special child எந்த ஒரு இதுவும் இல்லாம இருக்கிற போது அப்பாவோட சப்போர்ட் கண்டிப்பா தேவை. நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டா இருக்கிறதுனால அவங்க மாமியார் வீட்டில் ஏற்றுக்க மாட்டாங்க, ஹஸ்பண்ட் ஏற்றுக்க மாட்டாருன்னு. ஆனால் நித்யஸ்ரீக்கு ரொம்ப கொடுத்து வச்சவ. எல்லாரோடைய சப்போர்ட்டும் இன்னைக்கு அவ ஜொலிக்க போறா. அப்படி பார்ப்புகழும் ஒரு நிலவா வானத்துல ஜொலிக்க போறா. இல்ல அழக்கூடாது சரியா? நீ எதுக்காகவும் அழக்கூடாது. இப்படி வெற்றி மீது வெற்றி வந்து உன்னை சேரும். ஓகே, நீங்க எல்லாருமே கூட சொல்லியிருக்கீங்க, நிறைய வாய்ப்புகள்லாம் கொடுத்துருக்கீங்க அவளுக்கு, அதாவது வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. அவளுக்கு வந்து இப்படி இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், ஒரு சுயதொழிலை கற்றுக் கொடுங்க, ஸ்பீச்சுக்கு ரெடி பண்ணுங்க, அவளுடைய என்னென்ன அவளுக்கிட்ட குறைகள் இருக்கோ அதை வந்து சரி பண்றதுக்கு எனக்கும் மோட்டிவேட் பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து அவளோட சக்ஸஸாக நான் நினைக்கிறேன். டைம் ஆகிட்டே இருக்கு, இன்னும் ஒரு 3 மினிட்ஸாக இன்னும் இருக்கு. எது எப்படி இருந்தாலுமே சரி, நேற்று கூட எல்லாருமே வாழ்த்துக்கள் சொன்னீங்க, நிச்சயஸ்ரீ நல்லபடியா பாஸ் ஆயிடுவா, மார்க்கும் எடுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
10 மார்க்கு.
இது அதிக
10 மார்க்கு.
அந்த மார்க் இல்லை, நிறைய மார்க்கு சரியா? நான் மார்க்கு மட்டுமே சொல்லலை, அவ அந்த பாஸ் நித்திஸ்ரீ 10th பாஸுங்கிற ஒரு என் காதுல வந்துடுச்சுன்னா எனக்கு போதும், கண்ணால பார்த்துட்டுனா போதும். அது வந்து என்னுடைய இந்த பிறவியில நான் செஞ்ச ஒரு பாக்கியமா நினைக்கிறேன். ஏன்னா இது சாதிக்க முடியுமான்னு நிறைய பேர் சாதிச்சிருக்காங்க. என்னுடைய ஃபேமிலியில இதுதான் ஃபர்ஸ்ட் special child அப்படிங்கிறது எங்க ஃபேமிலியிலும் சரி இதுதான் ஃபர்ஸ்ட். அதனால இது ஒரு சாதனையா நான் நினைக்கிறேன். இந்த வெற்றி வந்து எங்க ஃபேமிலியை ஃபுல்லாவே எல்லாருக்குமே இது வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். அதனாலதான் நான் இவ்வளோ ஒரு தவிப்பும் துடிப்புமா இருக்கேன். நினைச்சா நம்ம நடக்க முடியும், எது வேணாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நான் நித்தியஸ்ரீயை முன்னுதாரணமா காட்டுறதுக்கு எனக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். ஸ்கிரைப் வச்சு தான் எழுதணும், இருந்தாலும் அந்த ஒரு தவிப்பு எனக்கு இருக்க தான் செய்யுது. அந்த எனக்கு மார்க்கு அப்படிங்கிறத விட பாஸ் அப்படிங்கிற ஒரு இதை பார்க்கணும் நான், அதுக்காக தான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். டைம் ஆகிட்டே இருக்கு. அந்த ஒரு படபடப்பு, அடுத்து என்ன அப்படிங்கிற நிலைமை, அந்த சுச்சுவேஷன்ல கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். என்னால அதை வந்து
இந்த டைம்ல எல்லாருமே வந்து ஒரு
எல்லாருமே படபடப்பா உட்காந்துருப்பாங்க. அப்பெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு எக்ஸாம் எழுதுனா போஸ்ட்மேன் எப்போ வருவாருன்னு 10 மணி வரைக்கும் காத்திருப்போம். அதெல்லாம் ஞாபகம் இருக்கு. ப்ரொமோட்டடா பாஸ்ன்னு சொல்லிட்டு வரும். அந்த லெட்டருக்காக போஸ்ட் கார்டுக்காக வெயிட் பண்ணியிருக்கோம் நம்ம. இல்லை பேப்பர்ல வரும், எப்படா பேப்பர் வரும், நியூஸ் பேப்பர் வரும் அப்படின்னு நாங்கள் காத்திருப்போம்.
ஹலோ,
இப்போ வீட்டுக்குள்ளேயே இருந்து ஃபோனை எடுத்து பார்க்க போறோம்.
இல்ல இல்ல, வரல, நீங்க வாங்க. அது இன்னும் 9:10 மணி.
அவங்க அப்பா வர அங்க ஒரு தவிப்பா இருக்காரு.
வரீங்களா?
அவங்க அப்பாவோட தவிப்பு.
டைம் அதான் வரல, இப்போ வந்துடும் ஒரு 2 நிமிஷம் தான்.
அப்பா அப்பா அப்பா.
வாங்க.
Okay okay.
4
Thank you தாங்க. உனக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. என்ன அந்த வாழ்த்துக்களே நீ வந்து நல்லா இன்னும் ஜொலிச்சு வரலாம். ஓகே, நீ வந்து சாதிக்க பிறந்தவ. அப்பா அப்பா அப்பா.
ஒரு நிமிஷம். 9 9 வந்து
இன்னும் சாப்பிடவே இல்லை, ஒரு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். டிஃபன்லாம் ரெடி பண்ணியாச்சு. இன்னைக்கு உனக்கு என்ன ஸ்பெஷலு?
4
அவங்க அப்பா அவளுக்காக பிடிக்குமே அப்படின்னு பொண்ணுக்கு ரிசல்ட் வருதேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பூரி, அப்புறம் சென்னை மசாலா, கேசரி, அதுக்கப்புறம் இன்னைக்கு வேற சங்கடகர சதுர்த்தி எல்லாமா சேர்ந்து இன்னைக்கு ரொம்ப ஹாப்பி.
3
சாயங்காலம் கொழக்கட்டை பண்ணணும் இல்ல, எல்லாமே கடவுளோட அருளால அடுத்தடுத்து எல்லாமே நல்லதா நடக்கும்.
2 0 4 2 5 9 0 9 0
ம் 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 இதெல்லாம் உன் நம்பர்ல வரும் சரியா? நித்யஸ்ரீ பாஸ்ன்னு வந்துச்சுன்னா எவ்வளவு ஹாப்பியா இருக்கும்ல. சரி.
நீங்க கண்ணாடி போட்டுக்கோங்க. எஸ்எஸ்எல்சி வந்தா
இன்னும் வரல. ஆமா, எஸ்எல்சி.
வந்துட்டா ஆமாங்க.
ம்
இல்லை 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 வந்துச்சு.
வந்திருக்கு. ம்
நம்பர் போடுங்க.
ம்
8041 register register
இரு இரு, அந்த பேப்பர் கொடு. ஒன் பேப்பர் கொடு நித்யா. ஆ
80.
இரு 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 இரு. ம்
Date of birth கீழே.
இரு இரு. 8041.
7 9
இன்னும் ஒன்று.
அவ்வளோதான். நீங்கள் அடுத்து கீழே இதை போடுங்க.
1.
அவர் டேட் ஆஃப் பர்த் போடுங்க.
6 வந்திருக்கு, 7ல இருக்கு. 80417.
கரெக்டு தான் மம்மி. அடுத்து போடுங்க. அடுத்து தாங்க.
ஆ சரி சரி இரு. இங்கே கொடு என்கிட்ட, என்கிட்ட கொடு, என்ன கொடு. பிரியாவுக்கு அதோட படபடப்பு. அவளுடைய அக்காவுடைய ரிசல்ட் பார்க்கணும்னு அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஐ அப்பா
305.
நித்யா, வாவ்! அப்பா நித்யா பாஸ் 305. வாவ், தங்கமே வைரமே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை எல்லாரும் வாழ்த்துக்களும் பலிச்சிடுச்சு, ஜெயிச்சிட்டோம் நாங்க. வாழ்க்கையில ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னால வச்சுட்டோம் நாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு நாள் வாழ்க்கையில என்னால மறக்கவே முடியாது. என்னோட பொண்ணுடைய அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு இந்த நாள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்து மேல மேல கொண்டு போகிறதுக்கு உதவும் எங்களுக்கு. இதை வந்து நாங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாது. என்னால எதுவுமே முடியாதுன்னு சோர்ந்து போறவங்களுக்கு மத்தியில என்னுடைய பொண்ணு சாதிச்சுட்டான்னு நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஓகே, எல்லாருக்கும் thank you சொல்லு.
Thank
எல்லாருக்கும் thank you. சரி, நீ அழக்கூடாதுடா என் தங்கமே. ஓகே, ரொம்ப சந்தோஷமான மனநிலையில இருக்கோம் நாங்க. என்ஜாய் பண்ணணும்னு அவங்க அப்பாவுக்கு நான் சொல்லணும். ஏன்னா அவர் வாழ்க்கையில எங்களுக்கு ஃபர்ஸ்ட் இவ பிறந்ததுலேருந்து இன்னைய வரைக்கும் அவரோட சப்போர்ட் இல்லாம என்னால ஜெயிச்சிருக்கவே முடியாது. இதை அந்த சந்தோஷத்தை அவருக்கு கொடுக்கணும். ஏன்னா அவரு சந்தோஷப்பட்டாதான் இன்னும் அடுத்த லெவலுக்கு எங்களை கொண்டு போக முடியும். அவரால் தன்னம்பிக்கை தைரியமா கொடுத்து என்ன இந்த அளவுக்கு கொண்டு வந்தது அவங்க அப்பா தான். நிச்சயம் ரொம்ப பூரிப்பா இருப்பாரு. அவர் கூப்பிட்டோம், அந்த அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும் நேரடியான்னு. அவர் கொஞ்சம் கடையில பிஸியா இருக்கிறதுனால வரல. Okay, thank you, thank you for வாட்சிங்.
you.